பிபிசிலேருந்து வந்து அந்த சமயத்தில் வந்து இன்டர்வியூ பண்ணப்போ கேட்டாங்களாம், வந்து இந்த மாதிரி வந்து ஓவர் ஆக்டிங் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க அப்படின்னு.
ம் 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 ம்.
அவர் என்ன பண்ணிக்கிறார், அந்த பிபிசிலேருந்து வந்த நிருபர், லண்டன்லேருந்து வந்த நிருபரை வந்து உடனடியாக ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடந்த ஒரு நாடகத்துக்கு வந்து கூட்டு போயிருக்காரு. நடிகர் மறைந்த செந்தாமரையெல்லாம் நடித்த நாடகம்னு நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணியிருக்காரு, அவங்க முன்கூட்டி அந்த நாடகக்காரங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு வந்து, நீங்கள் ஸ்டேஜில் வந்து சவுண்டாக பேசாமல் நார்மலாக பேசுகிற மாதிரி வசனம்லாம் பேசுங்க, ஓவர் ஆக்டிங்லாம் பண்ணாதீங்க, சாதாரணமாக பேசுங்க அப்படின்ட்டு. இன்னும் இவர் வந்து இந்த பிபிசி நிருபர் இவர் எல்லாம் வந்து ஒரு மிடில் வரிசையில் உட்காந்தவுடனே நாடகம் ப்ளே ஆகிட்டுருக்கு. இவர் கேட்ட நிருபர் சொல்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, ஒரு எக்ஸ்பிரஷனும் தெரியலன்னு. இதுதான் அப்படின்னாராம். இதுதான் எங்களுக்கு பால பாடம். அங்கே ஓவர் ஆக்டிங் வந்து அங்கே நாங்கள் பண்ணுறது தான் கடைசி ரோவில் இருக்கிறவனுக்கும் நாடகத்துக்காரனுக்கு அந்த ரியாக்ஷன் தெரியணும், அதுக்காக நாங்கள் பயிற்சி எடுத்தது தான் அது. அந்த வசனம் வந்து உச்சரிப்பு கத்தி சொன்னால் தான் கடைசியில் இருக்கிறவனுங்க கேட்கணும். இது சினிமாவுக்கும் பொருந்தும். சினிமாவிலும் எப்படி என்னை வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. தமிழ் சினிமாவிலும் எனக்கான ரசிகர்கள் அதனால தான் இருக்காங்கன்னு அதை அப்படியே குறிப்பிட்டு எழுதியிருந்தார்.
ஓகே.
ஆனால் காலப்போக்கில் வந்து அதை மாற்றிக்கிட்டார் அவர்.
ம் ம் ம்.
சினிமாவுடைய அந்த தொழில்நுட்ப வளர்ச்சியெல்லாம் வளர்ந்த பிறகு அதை மாற்றிக்கிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம். ஆனாலும் வந்து ஓவர் ஆக்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடிகர் திலகத்துக்கு உண்டு. இதற்கான காரணம் வந்து அது வந்து ஒரு பெரிய பலமாக அமைஞ்சது. பாரதி ராஜா சார் ஒரு சொல்லியிருந்தார்.
ஆமா.